Parpom padipom.
இன்னைக்கு நம்ம நிறங்களை பத்தி பார்ப்போம். சிவப்பு நிறம், ரெட் கலர்.
சிவப்பு நிறம், ரெட் கலர்.
சிவப்பு நிறத்துல என்ன இருக்கும்? ஆப்பிள் பழம், தக்காளி பழம், மிளகாய், செம்புற்று பழம், இதயம், சிவப்பு ரோஜா, சிவப்பு எழுதுகோல். இதெல்லாம் சிவப்பு வண்ணத்துல இருக்கு. மஞ்சள் நிறம், எல்லோ கலர்.
மஞ்சள் நிறம், எல்லோ கலர்.
இப்போ நம்ம மஞ்சள் நிறத்துல என்னென்னலாம் இருக்கும்ன்றத பார்க்க போறோம். வாழைப்பழம், மாம்பழம், சூரியகாந்தி பூ, பலாப்பழம், எலுமிச்சம்பழம், பந்து, அன்னாச்சி பழம், வண்ணப்பூச்சி. வண்ணப்பூச்சினா கிரையான்ஸ். இதெல்லாம் என்ன நிறத்துல இருக்கு? மஞ்சள் நிறம். இளஞ்சிவப்பு, பிங்க் கலர்.
இளஞ்சிவப்பு, பிங்க் கலர்.
இளஞ்சிவப்பு நிறத்துல என்னென்ன இருக்கும்? தாமரை, உதடு, பன்னி, பூ, எழுதுகோல். இதெல்லாம் இளஞ்சிவப்பு நிறத்துல இருக்கும். பச்சை நிறம், கிரீன் கலர்.
பச்சை நிறம், கிரீன் கலர்.
பச்சை நிறத்துல என்னென்னலாம் இருக்குன்னு பார்ப்போமா? தர்பூசணி, இளநீர், கீரை, கிளி, இலை, தவளை, முதலை, பச்சை எழுதுகோல். கருப்பு நிறம், பிளாக் கலர்.
கருப்பு நிறம், பிளாக் கலர்.
கருப்பு தொப்பி, கருப்பு எலி, காக்கா, கருப்பு மை, கரும்பலகை, எருமை மாடு. இதெல்லாம் கருப்பு நிறத்துல இருக்கும். நீலம், ப்ளூ கலர்.
நீலம், ப்ளூ கலர்.
நீல நிற திமிங்கலம், நீல நிற பை, எழுதுகோல், கோப்பை, சட்டை இதெல்லாம் நீல நிறத்தில் இருக்கு. பிரவுன் கலர் பழுப்பு நிறம்.
பிரவுன் கலர் பழுப்பு நிறம்.
பந்து, கூடை, பூந்தொட்டி, ஜாடி, படகு, மணிக்கட்டு, கரடி, குதிரை இதெல்லாம் பழுப்பு நிறத்தில் இருக்கும். ஆரஞ்சு ஆரஞ்சு நிறம்.
ஆரஞ்சு ஆரஞ்சு நிறம்.
பூசணிக்காய், கேரட், வண்ணப்பூச்சி, ஆரஞ்சு, மீன் இதெல்லாம் ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும்.
மஞ்சள் நிறம் எல்லோ கலர். சிவப்பு நிறம் ரெட் கலர். இளஞ்சிவப்பு நிறம் பிங்க் கலர். பச்சை நிறம் கிரீன் கலர். கருப்பு நிறம் பிளாக் கலர். நீலம் ப்ளூ கலர். பிரவுன் கலர் பழுப்பு நிறம். ஆரஞ்சு ஆரஞ்சு நிறம்.
Parpom padipom. இன்னைக்கு நம்ம பூக்களோட தமிழ் பெயரை பத்தி பார்க்க போறோம். ரோஸ் ரோஜா.
ரோஸ் ரோஜா.
ஜாஸ்மின் மல்லிகை.
ஜாஸ்மின் மல்லிகை.
லோட்டஸ் தாமரை.
லோட்டஸ் தாமரை.
லில்லி அல்லிப்பூ.
லில்லி அல்லிப்பூ.
மேரிகோல்டு சாமந்தி. மேரிகோல்டு சாமந்தி.
ஹைபிஸ்கஸ் செம்பருத்தி.
ஹைபிஸ்கஸ் செம்பருத்தி.
சன்ஃப்ளவர் சூரியகாந்தி பூ.
சன்ஃப்ளவர் சூரியகாந்தி பூ.
துலிப் துலிப் பூ. டெய்சி வெளிராதவன்.
டெய்சி வெளிராதவன்.
லாவெண்டர் லாவெண்டர் மலர்.
லாவெண்டர் லாவெண்டர் மலர்.
டேண்டிலியான்ஸ் சீமை காட்டு முள்ளங்கி. இந்த பூவோட விதை ரொம்ப மென்மையா இருக்கும். இதை நீங்க ஊதுனீங்கனாலே பறந்து போயிடும்.
டேண்டிலியான்ஸ் சீமை காட்டு முள்ளங்கி.
போகென்வில்லா காகிதப்பூ.
போகென்வில்லா காகிதப்பூ.
ஜங்கிள் ஃப்ளேம் இட்லி பூ.
ஜங்கிள் ஃப்ளேம் இட்லி பூ. parpom padipom.
ஆண்ட் எறும்பு. எறும்புகள் சுறுசுறுப்பாகவும் கூட்டமாகவும் வேலை பார்க்கும்.
ஆண்ட் எறும்பு.
பீ தேனீ. தேனீக்கள் பூக்கள்ல இருந்து தேனை எடுத்து சேமிச்சு வைக்கும்.
பீ தேனீ.
ஹவுஸ் ஃப்ளை ஈ.
ஹவுஸ் ஃப்ளை ஈ.
இந்த பூச்சை நீங்க கண்டிப்பா உங்க வீட்டில் பார்த்துருப்பீங்க. இனிப்பானது எதுவும் மூடாம வச்சிருந்தீங்கன்னா இந்த பூச்சி வந்துடும். சாலைகள்ல இருக்க குப்பைகள்லையும் இதை நீங்க பார்க்கலாம். மொஸ்கிட்டோ கொசு. கொசு நம்ம ரத்தத்தை குடிக்கும். கொசுனால தான் நம்மளுக்கு மலேரியான்ற ஜுரம் வருது.
Mosquito கொசு.
காக்ரோச் கருப்பான் பூச்சி. இந்த பூச்சி நைட்டு நேரம் தான் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். இதை நம்ம பாத்ரூம்ல நைட்டு நேரங்களில் பார்க்க முடியும். ஒரு சிலர் வீட்டில் பகல்லையும் ஓடும்.
காக்ரோச் கருப்பான் பூச்சி.
பட்டர்ஃப்ளை பட்டாம்பூச்சி. பட்டாம்பூச்சி பல வண்ணங்கள்ல கூட இருக்கும். இதை வண்ணத்து பூச்சின்னு தமிழ்ல சொல்லுவாங்க.
பட்டர்ஃப்ளை பட்டாம்பூச்சி.
ஸ்பைடர் சிலந்தி. இந்த பூச்சிக்கு 8 கால்கள் இருக்கும். அதனால இதை 8 கால் பூச்சின்னு சொல்லுவாங்க.
ஸ்பைடர் சிலந்தி.
கேட்டர்பில்லர் கம்பளி பூச்சி. இந்த பூச்சியோட உடம்பு ஃபுல்லாக முள்ளு முள்ளா இருக்கும். இந்த பூச்சை நம்ம தெரியாம தொட்டுட்டோம்னா தொட்ட இடம் ஃபுல்லாக அரிக்கும்.
கேட்டர்பில்லர் கம்பளி பூச்சி.
அது உடம்புல இருக்க முள்ளை கவனிச்சிங்களா? நிறையா இருக்கும். பீட்டல் வண்டு.
பீட்டல் வண்டு.
லேடிபக் கரும்புள்ளி வண்டு.
லேடிபக் கரும்புள்ளி வண்டு.
பம்பிள் பீ வண்டு தேனீ.
பம்பிள் பீ வண்டு தேனீ.
பிரேயிங் மேண்டிஸ் கும்பிடு பூச்சி.
பிரேயிங் மேண்டிஸ் கும்பிடு பூச்சி.
டிராகன் ஃப்ளை தும்பி. இந்த பூச்சை பொதுவாக மழை நேரங்களில் ரொம்ப பார்க்கலாம்.
டிராகன் ஃப்ளை தும்பி.
டேம்செல் ஃப்ளை ஊசி தட்டான். இது பார்க்குறதுக்கு தும்பி மாதிரி இருந்தாலும் இது வேற. இதோட உடம்ப பார்த்தீங்கன்னா ஊசி மாதிரி நல்லா ஒல்லியாக நீளமாக ஒன்று போல இருக்கும். அதனால இது பேர் ஊசி தட்டான்.
டேம்செல் ஃப்ளை ஊசி தட்டான்.
வாஸ்ப் குளவி.
வாஸ்ப் குளவி.
லைஸ் பேன். இது நம்ம முடியில இருக்க ஒரு பூச்சி. தலையை நம்ம சுத்தமா வச்சுக்கிட்டோம்னா இந்த பூச்சி வராது.
லைஸ் பேன்.
ஸ்டிக் இன்செக்ட் குச்சி பூச்சி. இந்த பூச்சி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு குச்சி மாதிரி இருக்கா?
ஸ்டிக் இன்செக்ட் குச்சி பூச்சி.
கிராஸ் ஹாப்பர் வெட்டுக்கிளி.
கிராஸ் ஹாப்பர் வெட்டுக்கிளி.
கிரிக்கெட் பிள்ளை பூச்சி. இந்த பூச்சை புள்ள பூச்சின்னு சிலர் சொல்லுவாங்க. இந்த பூச்சியோட சத்தத்தை நைட்டு நேரங்களில் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க.
கிரிக்கெட் பிள்ளை பூச்சி.
எர்த்வாம் மண்புழு. மண்புழுக்களை விவசாயிகளின் நண்பன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மண்புழுவோட உரம் செடிகள் வளர்றதுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். இந்த மண்புழு உரத்தை நம்ம வாங்கி மண்ணில் போட்டோன்னா செடி நல்லா வளரும்.
எர்த்வாம் மண்புழு.
விங்டு ஆண்ட் ஈசல்.
விங்டு ஆண்ட் ஈசல்.
ஃபயர்ஃப்ளை மின்மினி பூச்சி.
ஃபயர்ஃப்ளை மின்மினி பூச்சி.
மில்லிபெட் மரவட்டை. இந்த பூச்சிக்கு நிறைய கால்கள் இருக்கும். இதை சிலர் ட்ரெயின் பூச்சின்னு சொல்லுவாங்க. இந்த பூச்சி நீங்கள் தொட்டிங்கன்னா அது சுருண்டு உருண்டையா ஆயிடும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அதுவாக நடந்து போயிடும்.
மில்லிபெட் மரவட்டை.
சென்டிபீட் பூரான். இந்த பூச்சி கொஞ்சம் விஷத்தன்மையுடைய பூச்சி. இது கடிச்சதுன்னா கடிச்ச இடம் ரொம்ப வலிக்கும், வீங்கியும் போயிடும்.
சென்டிபீட் பூரான்.
மோத் அந்து பூச்சி.
மோத் அந்து பூச்சி.